Praise the Lord. Hallelujah. தேவனுடைய கிருபையின் நாமத்தில் உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தைக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் பேசுகிற ஆசீர்வாத மன்னாவை ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். நிச்சயமாகவே தேவனுடைய வார்த்தை உங்களை ஆசீர்வதிக்கிறது. உங்களை மீண்டும் இந்த வார்த்தையில சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளில் ஒரு பெரிய மாற்றத்தை, முன்னேற்றத்தை, விடுதலை கொடுத்து உங்களை தேவன் நிச்சயம் ஆசீர்வதிக்க போகிறார். ஹல்லேலூயா. காலங்கள் கடந்து போகலாம், சூழ்நிலைகள் மாறலாம், எல்லாமே இன்றைக்கு ஒரு மாற்றம் வராதபடிக்கு தடையாயிருக்கலாம். வேண்டிக் கொண்டதை பெற்றுக்கொள்ள கூடாமல் ஒருவேளை பிசாசுடைய போராட்டங்கள் அதிகமாயிருக்கலாம், மனம் சோர்ந்திருக்கலாம். ஆனாலும் கவலைப்படாதிருங்கள். உங்களுக்காக ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தையை கர்த்தர் பேசி உங்கள் வாழ்க்கையை சாட்சியாய் நிறுத்தப் போகிறார். நீதிமொழிகளின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். ஹல்லேலூயா. நெடுங்காலம் காத்திருக்குதல் சோர்வு, பலவீனம், பிரச்சனை, பாதிப்பு, குழப்பம், துக்கம், இப்படி பலவித காரியத்திலே நம்முடைய உள்ளத்தை, இருதயத்தை, வாழ்க்கையை இளைக்க பண்ணும், சோர்வடைய பண்ணும். உண்மைதான். எங்க திரும்பினாலும் இன்னைக்கு ஒரு காரியம் நடக்கல, இத்தனை காலம் காத்திருக்கிறேன் கல்யாணம் நடக்கல, இத்தனை வருஷம் காத்திருக்கிறேன் பிள்ளை பாக்கியம் கிடைக்கல, வேலைக்கு காத்திருக்கிறேன் எனக்கு ஒரு மாற்றம் வரல, ஆசீர்வாதம் வரல, எது எடுத்தாலும் எனக்கு காத்திருக்குது, எது எடுத்தாலும் எனக்கு லேட் ஆகுது, எது எடுத்தாலும் எனக்கு தாமதமாகுது, எது எடுத்தாலும் எனக்கு தடையாகுது, எனக்கு மாத்திரம் எனக்கு மாத்திரம்னு சொல்லி நிறைய நேரத்துல நீங்கள் யோசித்து சோர்ந்திருக்கலாம். என் பிள்ளைகளுக்கு மாத்திரம், என் குடும்பத்துக்கு மாத்திரம் என்று சொல்லி நீங்கள் மனமுடைஞ்சிருக்கலாம். இத்தனை ஜெபிக்கிறேன், இவ்வளவு நான் காத்திருக்கிறேன்லாம் ஒருவேளை உங்களை குறித்து ஒரு நம்பிக்கையற்ற நிலைமையில் இருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். காத்திருக்குதல் நிச்சயமாய் தேவனிடத்திலிருந்து புறப்படுவதற்கு ஒரு வழியை உண்டாக்கும். ஹல்லேலூயா. உங்கள் காத்திருக்குதல் வீண் போவதில்லை. உங்களுடைய காத்திருக்குதலிலே நீங்கள் கர்த்தருக்குரிய காரியங்களை எப்படி செய்கிறீர்கள்? காத்திருப்பது என்றால் கர்த்தருக்கு காத்திருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார் என்று. அப்ப அப்ப காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் அற்புதம் செய்வார் என்ற விசுவாசம் இருக்கிறதா? ஆதியாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது சாராள் கர்ப்பம் தரித்து முதிர் வயதிலே ஈசாக் என்ற ஒரு பிள்ளையை பெற்றாளாம். பாருங்கள், இருபத்தஞ்சு வருஷம் காத்திருந்த விசுவாசம் அவனுக்கு ஒரு அற்புதத்தை செய்தது. கர்த்தர் வாக்கு பண்ணினதை நிறைவேற்றின பொழுது ஜீவ விருட்சம் ஈசாக்கினிடத்திலே சந்ததி விளங்கினது. உங்களுக்கும் ஒரு அற்புதம் நடக்கும். உங்களுக்கும் விசுவாசத்திலே காத்திருங்கள். காத்திருக்கும் பொழுது விசுவாசத்தை விட்டுறாதீங்க. அது மாத்திரமல்ல, ஜெபம் உங்கள் வாழ்க்கையில காத்திருக்கும் பொழுது ஒரு அற்புதத்தை கொண்டு வரும், விடுதலை கொண்டு வரும். அன்னாள் என்ற பெண்ணை குறித்து ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரத்துல பார்க்கிறோம். பதினஞ்சு, பதினாறு, பதினேழுல அவள் ஒரே ஆண் பிள்ளைக்காக ஜெபித்தாள், வெகு நேரம் ஜெபித்தாள், இருதயத்தை ஊற்றி ஜெபித்தாள். கர்த்தர் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி சாமுவேலை கொடுத்தார். ஜெபம், காத்திருக்கும் பொழுது ஜெபம், காத்திருக்கும் பொழுது தேவ சமூகம், தேவ வார்த்தைக்கு அந்த ஜெபம், அதிலே ஒரு அற்புதம் நடக்கும். அது மாத்திரமல்ல பிரியமானவர்களே, குடும்பமாய் காத்திருக்கும் பொழுது இந்த நாளில் இந்த அற்புதம் நடக்கும். ஜீவ விருட்சம் என்றால் என்ன? நாம் கர்த்தரை மகிமைப்படுத்துகிற ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை, மேன்மையான வாழ்க்கை, விடுதலையின் வாழ்க்கை, இன்றைக்கு சுக பலன் ஆரோக்கியம் என்ற வாழ்க்கை, ஜீவ விருட்ச வாழ வைக்கிற ஒரு மேன்மை, வாழ வைக்கிற ஒரு ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையை மாத்திரமல்ல, உங்கள் குடும்பத்தை மாத்திரமல்ல, உங்கள் மூலமாய் மற்றவர்களை ஆசீர்வதிப்பார். இப்பொழுது ஜெபிக்கலாமா? உங்கள் விசுவாசம், உங்கள் ஜெபம், உங்களுடைய காத்திருக்குதல் என்ற ந-, நம்பிக்கை வீண் போகாது. கண்களை மூடுவோம். பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்திலும் காத்திருக்குதல் என்ற நெடுங்காலம் இருக்கலாம், எத்தனை ஆண்டுகள் இருக்கலாம். ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீரப்பா. மனம் சோர்ந்திருக்கிற, பலவீனமா இருக்கிற, இனி ஒன்றுமே நடக்காது என்ற நம்பிக்கை இழந்து, விசுவாசம் இழந்து, ஆண்டவரே ஜெபமே இல்லாத சூழ்நிலையில் இருந்தாலும் நீர் ஒரு விசை கூட ஒவ்வொருவரையும் எழுப்புவீராக. ஆண்டவரே, ஆபிரகாம் சாராளுக்கு வயது சென்ற பொழுதும் நீர் அற்புதம் செய்து ஜீவ விருட்சம் என்ற ஆண்டவரே ஒரு சந்ததி கொடுத்தது போல, ஆண்டவரே ப-, எல்லா விதத்திலும் அவமானப்பட்டு நிந்தைக்குள்ளாக்கி சோர்ந்து போன அன்னாளுடைய ஜெபத்தை கேட்டு அவளுக்கு ஒரு மேன்மையை கொடுத்தது போல, ஆண்டவரே இந்த நாட்களிலே ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளும் காத்திருக்கிற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்குள்ளும் விசுவாசம் இருக்கட்டும், ஜெபம் இருக்கட்டும், கர்த்தர் செய்வார் என்ற நம்பிக்கை இருக்கும், வார்த்தையை நம்பி இருக்கட்டும், உம்முடைய வாக்குத்தத்தங்களை பிடித்து ஜெபிக்கட்டும். இப்பொழுதிலிருந்து கால தாமதங்களை மாற்றுகிறீர், தடைகளை நீக்குகிறீர், அற்புதம் நடக்கிறதற்காய் நன்றி. இந்த நாளிலிருந்தே வழிகளை திறக்கிறீரப்பா. ஆண்டவரே, எல்லா பூட்டப்பட்ட எல்லா ஆசீர்வாத கதவுகளை நீர் திறக்கிறீரப்பா. சத்துரு அடைத்த, சாத்தான் பூட்டினது எல்லா ஆசீர்வாத நன்மைகள், விடுதலைகள், குழந்தை பாக்கியங்கள், மேன்மைகள், ஏற்ற துணைகள், ஆண்டவரே சகலத்தை நீர் விடுவிக்கிறீர், திறந்து கொடுக்கிறீர். உமக்கு நன்றி அப்பா. உம் நாமத்தினாலே விசுவாசமா இருக்கட்டும், தொடர்ந்து ஜெபிக்கட்டும், தொடர்ந்து உம்மை நம்பிக்கையா இருக்கட்டும், குடும்பமாய் கர்த்தரை தேடட்டும். ஜீவ விருட்சம் என்கிற உமது விடுதலை, ரட்சிப்பு, மேன்மை, சுகபலன், ஆரோக்கியம் ஒவ்வொரு வாழ்க்கையும் எழுப்பட்டும், சாட்சியாய் நிறுத்தும். இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு விரும்பினதை கொடுப்பார். நீங்கள் கர்த்தரை நம்பியிருங்கள். ஆமென்.